கோடை விடுமுறை வந்தாலே அர்ஜுனுக்கு அவங்க தாத்தா வீடு தான். ஒரு நாள் அர்ஜுன் அவங்க தாத்தா கிட்ட, தாத்தா, நான் வளர்ந்ததும் Successful man ஆகணும் தாத்தா. அவங்க தாத்தா தலையை அசைச்சிட்டு பக்கத்துல இருந்த பூச்செடி கடைக்கு கூட்டு போனார். 2 பூச்செடிகளை வாங்கினாரு. அதுல ஒன்ன வீட்டுக்குள்ள நட்டாரு, இன்னொன்ன வெளியே நட்டாரு. அதுக்கப்புறம் 4 வருஷம் கழிச்சு அர்ஜுன் வந்து அதே கேள்வியை கேட்டான். இந்த முறை தாத்தா சிரிச்சுக்கிட்டே, நம்ம நட்ட செடிகளை முதல்ல பாப்போம் வா. வீட்டுக்குள்ள நட்ட செடி நல்லா வளர்ந்து இருந்துச்சு, ஆனா வெளியே நட்ட செடி இன்னும் வலிமையா பெரிய மரமா வளர்ந்து இருந்துச்சு. தாத்தா சிரிச்சுக்கிட்டே, 2 செடியில எது நல்லா வளர்ந்து இருந்துச்சு? வெளியே நட்ட செடி தான் தாத்தா. ஆனா எப்படி அதிக வெயில் இடி மின்னல் இருந்து எப்படி அதால வளர முடிஞ்சிச்சு? அதுக்கு தாத்தா, அந்த பெரிய இடியும் மின்னலும் தான் வேர்களை வலிமையாக்கி பெரிய மரமாக்குச்சு. வாழ்க்கையே தான் அர்ஜுன், சுகமாகவும் பாதுகாக்கவும் இருந்தா வளர்ச்சி சின்னதா தான் இருக்கும். சவால்களும் கஷ்டங்களும் தான் வாழ்க்கை வேரோடு வலிமையாக்கி வெற்றி கிடைக்கும். அர்ஜுனுக்கு அவன் கேட்ட கேள்விக்கான விடையும் கிடைச்சிச்சு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? பிரச்சனை தடையா இல்ல வலிமையாக்குற படிக்கட்டா?